இறங்கணும். திருமாவளவன் சமீபத்துல ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. இப்ப அந்த பகுதியில பாதிக்கப்பட்ட மக்களை போயிட்டு சந்திச்சுட்டு உடனே அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதாவது அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் யார் குற்றம் செய்ததாலும் அவர்களை கைது செய்யப்பட வேண்டும், கடுமையான தண்டனை குரல் கொடுக்குறாங்க. அந்த பகுதியில இப்ப எல்லாருமே என்ன சாராய கடை மூணு, சாராய கடை மூணு, அதெல்லாம் கிடையாது. டாஸ்மாக மூடணும். டாஸ்மாக்ல போயிட்டு அங்க வந்து அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கி குடிக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையாலதான் அந்த பகுதியில 60 ரூபாய்க்கே பாக்கெட் கிடைக்குது. அதனால அந்த டாஸ்மாக்ல போயிட்டு வாங்கி குடிக்க முடியாம காசு இல்லாம கொத்தனார் வேலைக்கு போயிட்டு அங்க அந்த வர காசுல இவங்க இந்த மாதிரி பாக்கெட் சாராயத்தை வாங்கி குடிச்சிடுறாங்கன்னு அந்த பகுதியில பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்றாங்க, நான் சொல்லல, சரிங்களா? அப்போ அந்த மக்கள் அந்த பகுதியில ஒரே ஊர்ல இத்தனை பேர் குடிக்கிறாங்கன்னா அப்போ இது என்ன மாதிரி நிலை யோசிச்சு பாருங்க. அதுவும் ஆண்கள் மட்டுமா, பெண்களும் குடிச்சிருக்கிறாங்க நிறைய பேர்.
4 பேர் இறந்துட்டாங்க.
4 பேர் இறந்திருக்காங்களா? 4 பேர் இறந்திருக்காங்க. இதெல்லாம் என்ன நிலைங்க பாருங்க.
பெண்கள், கணவன் மனைவி 2 பேர்.
கணவன் மனைவி 2 பேருமா? உண்மையிலேயே இதெல்லாம் வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஐயா மருத்துவர் ஐயாவோட கொள்கையை, அதாவது பூரண மதுவிலக்கு கொள்கையை வந்து தமிழகத்துல முழுமையா சாத்தியமாகறதுக்கான வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை அனைத்து கட்சிகளும், அதாவது கொள்கை பாகுபாடு இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிச்சு முழுமையா களத்துக்கு இறங்கணும். திருமாவளவன் சமீபத்துல ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. இப்ப அந்த பகுதியில பாதிக்கப்பட்ட மக்களை போயிட்டு சந்திச்சுட்டு உடனே அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதாவது அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் யார் குற்றம் செய்ததாலும் அவர்களை கைது செய்யப்பட வேண்டும், கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. அவர் ஒன்லி ஒன் யாரு அதிகாரிகளை மட்டும்தான் குறிப்பிட்டாரு. அப்போ அந்த பகுதியில இருந்த அரசியல்வாதிகளை ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா?
ஆளுங்கட்சி.
அப்போ ஆளுங்கட்சிக்கு நீங்க துணை போறீங்கன்னு தான் அர்த்தம் இதெல்லாம். தோழர் திருமா அவர்களே, உண்மையிலேயே நீங்க 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருக்கிறீங்க. அதை யாரை நோக்கி, எதை நோக்கி நீங்க அந்த போராட்டம் பண்ண போறீங்க அப்படின்றத முதல்ல நீங்க தெளிவுபடுத்தணும்.
யாரை எதிர்த்து? தமிழக அரசு
அப்போ தமிழக அரசை எதிர்த்து நீங்க தான் பண்றீங்களா, இல்ல வழக்கம் போல மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு மேல ஏதாவது குற்றம் சுமத்த போறீங்களா? முதல்ல தெளிவுபடுத்துங்க. நீங்க மாநில அரசை எதிர்க்கிறீங்கன்னா அப்போ அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏ யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த எம்எல்ஏவால தான் அங்க அத்தனை குற்ற சம்பவங்களும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. எல்லாம் அந்த பகுதியில இருக்கிற பாதிக்கப்பட்ட பொம்பளைங்க அவ்வளவு பேர் சொல்றாங்க, பெண்கள் எல்லாமே.
கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு விற்கிறவங்களை ஊக்குவிக்கிறது,
கள்ளச்சாராயம் விற்கிறவங்களே ஊக்குவித்து, ஆமா இதெல்லாம்
ஊக்குவிக்கிறது. அவங்க பாதிக்க, அதாவது என்ன சொல்றது, சம்பந்தப்பட்டவங்க போலீஸ் புடிச்சிட்டு போனாங்களா அவங்கள விடுவிச்சு விடுவிக்க சொல்லி
ஆமா விடுவிச்சு. ஆமா, ஒரு எம்எல்ஏ அதை இப்ப அன்புமணி கூட அதுல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. பாமக தலைவர் அவர் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அந்த வியாபாரிகளை, அதாவது விற்கிற வியாபாரிங்க புடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா, போலீஸ் புடிச்சிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்கள விடுவிக்கிறதுக்கான வேலையை பார்க்குவாரு. இன்னொரு எம்எல்ஏ வந்து அந்த வியாபாரிகளோட முதலாளி இருப்பார் இல்லையா, அவங்களே அந்த காய்ச்சறவங்க, அந்த பகுதியில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு உடனடியா போலீஸ்ல ஏதாவது போயிட்டு புடிச்சிட்டு போயிருந்தாங்களா, பொதுமக்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி புடிச்சிருந்தாங்கன்னா உடனடியா அவர் போன் பண்ணி விடுவிக்குவாரு. இதுதான் அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு. அப்போ காவல்துறை உடந்த, அந்த பகுதியில் இருக்கிற ரெண்டு எம்எல்ஏ உடந்த, அதுக்கு அடுத்து அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் உடந்த, இந்த விஷயத்துக்கு அப்புறம் அதாவது மது ஒழிப்பு, மதுவிலக்கு அமைச்சர், அந்த துறை அமைச்சரும் இதுக்கு வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு.
ரெண்டு எம்எல்ஏ.
அப்போ அந்த துறை அமைச்சரை பதவி நீக்கம் பண்ணணும், அந்த பகுதியில் இருக்கிற இரண்டு எம்எல்ஏக்களை பதவி நீக்கம் பண்ணணும், அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல சிபிஐ வழக்குக்கு மாத்தணும். அப்போதான் இது உண்மைத்தன்மை வரும். யார் யார் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியும், யார் யார் இதுல இந்த குற்ற சம்பவத்துக்கு ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு உண்மைத்தன்மை வெளியே வரணும். அதே போல தோழர் திருமா அவர்களே, இனிமேல் நீங்கள் கொள்கை, அதாவது உங்களுக்கு ஒரு கொள்கை ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த மது விலக்கு கொள்கையில நீங்களும் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறீங்க. நீங்க இணைஞ்சு எல்லா கட்சிகளும், சீமான் உட்பட பாஜக, அதிமுக, எல்லா கட்சிகளும், இதுல வந்து முதன்மையான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான் மது ஒழிப்புக்கு கொள்கையுள்ள தொடர்ந்து சொல்லிட்டு வர கட்சி. அப்போ அவங்களோட இணைஞ்சு இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்களும் இதுல இணையணும். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட எல்லாரும் இணைஞ்சு போராடினா இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி மது ஒழிப்பை சாத்தியமாக்க முடியும். கண்டிப்பா சாத்தியமாகும். இதுக்கு மேல சொல்ல விரும்பல. பொதுமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கண்டிப்பா மது ஒழிப்பு சாத்தியமாகும். பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும். தமிழக அரசை ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக வேண்டி கேட்கிறோம். மது ஒழிப்பு, பூரண மது ஒழிப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்துங்கள். நன்றி.